Hi hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக நல்ல வாய்க்கு ருசியாக டேஸ்டியாக அரைச்சி விட்டு செட்டிநாடு மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நல்ல சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கி அரைச்சி இந்த குழம்பு செய்யும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரைஸ்க்கும் சாப்பிடலாம், டிஃபனுக்கும் சாப்பிடலாம், பரோட்டாக்கு வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
MuttonKulambu பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இங்கே முக்கால் கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மட்டனை ஊற வைக்க போகிறோம். அதுக்கு மசாலாவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சக்தி வெறும் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தயிர் போட்டுக்கலாம். நல்லா திக்கான தயிராக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்த மட்டனில் உப்பு காரம் பிடிச்சி நல்லா மட்டன் வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும் இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும்போது. இப்போ மூடி போட்டு விட்டு ஒன் ஹவர் விட்டுருங்க. டைம் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர் வச்சுக்கோங்க. குக்கர் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற மட்டனையும் போட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க.
மட்டன்லேருந்து தண்ணி விடும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. சைடில் ஃபஸ்ட்டே நம்ம வந்து மட்டன் ஊற வச்சு செய்யும்போது இந்த மட்டன் வந்து நல்ல ஒரு ஜூஸியாகவும் நல்ல ஒரு சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமான தண்ணியும் தேவைப்படாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு விட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. வேகலைன்னா மறுபடியும் வேக வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். இப்போ பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், முக்கால் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல்லு பூண்டு, இருபது சின்ன வெங்காயம், பழுத்த தக்காளியாக ரெண்டு சின்ன தக்காளியாக போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக புதினா இலை. அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி மட்டனில் மஞ்சள் தூள் போட்டிருக்கோம், கொஞ்சமாக பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா வதங்கி ஆறினதும் மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் மட்டன் வெந்திருக்கான்ட்டு. மட்டன் வேகலைன்னா நீங்கள் மட்டன் மறுபடியும் வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தண்ணியெல்லாம் வற்ற விட்டுட்டு கடைசி மிளகுத்தூள் போட்டு ரசம் சாதத்துக்கு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுனால அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா போட்டு பண்ணும்போது அந்த குழம்பு நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க ஒரு தடவை.
அவ்வளோதான். திக்காக வேணால் திக்காக வச்சுக்கோங்க, தண்ணியாக வேணால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா கம கமன்ட்டு மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ், பரோட்டா எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சண்டே மட்டனோட கொண்டாடுங்க. கடைசியாக தேவைப்பட்டால் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கும் இந்த மட்டன் குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.